Kathal venila.
Ramu கிளம்பிட்டியா? நேரம் ஆச்சுடா, சீக்கிரம் வா.
இதோ வந்துட்டேன்.
எங்க புள்ளைய அவசரப்படுத்தாதீங்க. அவன் இன்னைக்கு மாப்பிள்ளை, அவன் அழகா கிளம்பி வர வேண்டாமா?
சரி, அப்போ அவன் பொறுமையா கிளம்பி அடுத்த வாரம் வரட்டும். நம்ம இப்ப போவோமா?
டே ராமு, சீக்கிரம் வாடா, எல்லாரும் கார்ல ஏறிட்டாங்க. உங்க அப்பா வேற கத்திட்டு இருக்காரு, சீக்கிரமா வா.
இதோ வந்துட்டேன்ப்பா.
அப்பாடா வந்துட்டான்.
என் பிள்ளை ராசா மாதிரில கிளம்பி வந்திருக்கான்.
அம்மாப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரியா.
ஏன் மகராசா, இப்ப மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். எந்திரியா.
வா ராமு, லேட் ஆச்சு, நம்ம கிளம்பலாம். மனோகரு, நேரமாச்சுப்பா, வண்டியை அடிச்சு ஓட்டு.
அடிச்சு ஓட்ட இது என்ன மாட்டு வண்டியா? காரு. வேகமா போன்னு சொல்றது தான் அப்படி சொல்றாவ. அதுக்கு ஏன் நீ இப்படி சொல்றா? கார்ல இடமே இல்லை, ஒரே நச நசன்னு கூட்டமா இருக்கு. லாரியில போக வேண்டிய கூட்டத்தை கார்ல ஏத்துனா எப்படி இடம் இருக்கும்? மனோகரு, உன் பொண்டாட்டியை பார்த்து பேச சொல்லு. நீங்களும் பொண்ணு பார்க்க வாரேன்னு சொன்னதுனால தான் உங்கள் காரில் நாங்கள் ஏறி வாரோம். இல்லைன்னா நாங்களே வேற கார் பிடிச்சி போயிருப்போம். உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசியா?
பாரு, சும்மா இரு, தேவையில்லாம பேசி சண்டை இருக்காத.
நல்ல காரியத்துக்கு போறப்ப சண்டை இழுக்காம இருக்க மாட்டிய போல இருக்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அமைதியா வாங்க. பொண்ணு வீடு கிட்ட வந்துருச்சு.
ஏங்க பொண்ணு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியலா?
ஆமா ராஜேஸ்வரி, பண்ணிட்டேன், வந்துட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரிங்க.
இப்ப சந்துரு, பொண்ணு வீடு வந்ததும் நீயும் பொண்டாட்டியும் இறங்கி வண்டி பின்னாடி இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வாங்க. பூ பழத்தெல்லாம் தாம்பளத்தட்டுல வச்சு கொண்டு வாங்க. அது கூடவே வெத்தலை பாக்கம் வச்சு எடுத்துட்டு வாங்க.
ஏங்க பொண்ணு பிடிச்சிருந்தா இன்னைக்கே பூவை வச்சிருவோம். நிச்சய தேதி கல்யாண தேதியெல்லாம் அப்புறம் குறிச்சிக்கலாம்.
சரிம்மா, பொண்ணு வீட்டுல இதை பத்தி பேசுவோம்.
ருக்குமணி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணாங்க, கிட்ட வந்துட்டாங்களாம்.
அப்படியாங்க, சரி சரி. சீதாவும் கிளம்பிட்டா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் முதல்ல உட்கார வச்சு அவங்களுக்கு காஃபியே கொடுங்க. அதுக்கப்புறம் சீதாவை கூட்டிட்டு வா ருக்குமணி.
சரிங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னே தெரியலையேங்க.
நம்ம பொண்ணுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் ருக்குமணி, நீ கவலைப்படாத.
சீதாப்பா, மாப்பிள்ளை வீட்டில் எத்தனை பேர் வருவாங்க?
தெரியல ருக்குமணி, எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு பேராவது வருவாங்க.
நம்ம பொண்ணு இப்போதான் பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அவளுக்கு கல்யாணமே ஆக்க போகுது.
ஆமா ருக்மணி, என் பொண்ணு கல்யாணத்தை தடபுடலா நடத்த போறேன். மாப்பிள்ளை வீட்டுல என்ன கேட்டாலும் அதுக்கு அதிகமா செஞ்சு அனுப்ப போறேன். இந்த ஊரே என் பொண்ணு கல்யாணத்தை பார்த்து மூக்கு மேல விரல் வைக்க போகுது பாரு.
நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணி போற வீட்டில் ரொம்ப சந்தோஷமா வாழணுங்க. நான் அதை தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். சீதாப்பா, வண்டி சத்தம் கேக்குது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல.
ஆமா ருக்கு, வா போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். உள்ள வாங்க, வந்து உட்காருங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ளை இவர் தானா? ஆமாங்க, இவன் தான் என் பையன்.
பொண்ணு ரெடி ஆயிட்டாளா? பொண்ணை கூட்டிட்டு வாங்க பாப்போம்.
அதுக்குள்ள என்ன அவசரம்? முதல்ல நம்ம பேசிக்கலாம், அப்புறம் பொண்ணை கூட்டிட்டு வந்து காமிக்கிறோம்.
பொண்ணை பார்த்து பிடிச்சாதானே மற்ற விஷயம்லாம் பேச முடியும்.
அதுவும் சரிதான்.
மாப்பிள்ளை என்ன பண்றாரு, என்ன படிச்சிருக்காவ? எங்களுக்கு ஒரு பெரிய தோட்டம் இருக்கு, நிறைய சொத்து இருக்கு. எல்லாத்தையுமே என் பையன் தான் பாத்துக்கிறான். அப்படியா?
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளு?
எங்களுக்கு ஒரு பொண்ணு ரெண்டு பையன்.
இது என்னோட மூத்த பொண்ணு ராணி. இவளை பக்கத்து ஊர்ல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். இவளுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு. இவன் என்னோட ரெண்டாவது பையன் சந்துரு. அவன் பக்கத்துல இருக்கிறது அவன் பொண்டாட்டி காயத்ரி. இவன் பக்கத்தூர்ல ஒரு கம்பெனில வேலை பார்க்கறான். டெய்லி வேலைக்கு போயிட்டு போயிட்டு வீட்டுக்கே வந்துருவான். இவர் தான் மாப்பிள்ளையோட தாய் மாமா மனோகர். அவர் பக்கத்துல இருக்கிறது அவர் மனைவி பார்வதி. ஓ அப்படியா?
உங்க சொந்தக்காரங்க யாரும் வரலையோ?
திடீர்னு பொண்ணு பார்க்க வாரேன்னு சொன்னதுனால சொந்தக்காரங்களுக்கு சொல்ல முடியல. எல்லாரும் வெளியூர்ல இருக்காவ பாத்தியலா? வா, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்கலாம். எல்லாரும் நிச்சயத்துக்கு கண்டிப்பா வந்துருவாவ.
ருக்மணி, பொண்ணு கையில காப்பி கொடுத்து கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க சீதாப்பா. இவ தான் எங்க பொண்ணு சீதா.
சீதா, எல்லாருக்கும் காஃபி கொடுமா.
காஃபி எடுத்துக்கோங்க. சீதா பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா.
சீதா, மாப்பிள்ளைக்கு காஃபி கொடுமா.
காஃபி.
ஆ
ஐயோ சாரிங்க, தெரியாம மிதிச்சிட்டேன்.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
என்னப்பா ராமு, என்னாச்சு, ஏன் கத்துற?
ஒன்றும் இல்லைம்மா.
அது ஒண்ணும் இல்லம்மா, ராம்கால சீதா மிதிச்சிட்டா. அம்மா சீதா, உனக்கு சமைக்க தெரியுமாமா?
ஆ ஆமாங்க, என் பொண்ணு நல்லா சமைப்பா.
அப்போ சரி, பிரச்சனை இல்லை. டெய்லி தோட்டத்துக்கே சாப்பாடு எடுத்து கொண்டு போய் மாப்பிள்ளைக்கு கொடுத்துருவா.
பொண்ணு டீச்சருன்னு சொன்னாங்களே, பாட்டு பாடுமா?
ஏங்க டீச்சர்னா பாட்டு பாடுவாங்களா? இந்த காலத்துல போய் பொண்ணுக்கிட்ட பாட தெரியுமா ஓட தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
பாரு, அமைதியா இரு. ஏன் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க?
எதுவுமே நான் கேட்க கூடாதுன்னா அப்புறம் ஏன் என்ன கூட்டிட்டு வந்தீங்க? உன்னை யாரு கேட்கக்கூடாதுன்னு சொன்னா பார்வதி? கேளு, நல்லா அர்த்தமுள்ள கேள்வியா கேளு. மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா, குடும்பத்தை நல்லா பார்த்துப்பியான்னு கேட்டா கூட பரவாயில்ல. ஆட தெரியுமா ஓட தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்க. அதை கேட்டு நீ என்ன பண்ண போற? நான் எதுவும் கேட்கலப்பா. என்னடா பொண்ணு அந்த பக்கம் இருக்க, அங்க திரும்பி பாரு.
அது இல்லக்கா, நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ஏதாவது ஒன்று பண்ணுக்கா.
ம் சரி இரு. சீதா, உனக்கு என் தம்பியை பிடிச்சிருக்கா?
எங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க பொண்ணுக்கும் பிடிச்ச மாதிரி தான்.
ஏங்க பையனை இந்த அம்மாவா கல்யாணம் பண்ணிக்க போகுது, இது பிடிச்சிருக்குன்னு சொல்லுது.
அமைதியா இருடி.
அது வந்து பொண்ணுகிட்ட மாப்பிள்ளை கொஞ்சம் தனியா பேசணுமா?
<laughs> இதுல என்ன இருக்கு, போய் தனியா பேசிட்டு வாங்க.
சீதா, மாப்பிள்ளை கிட்ட போய் பேசிட்டு வாமா. டேய் மாப்பிள்ளை. ம்ஹும். சும்மா இருங்க மாமா.
Kathal venila.
Hi Sita.
Hi, சொல்லுங்க.
சீதா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
நீங்க டீச்சரா?
ஆமாம்.
அப்ப எல்லாரையும் அடிப்பீங்களா? என்னையும் அடிப்பீங்களா?
டீச்சர்னா எல்லாரையும் அடிக்க மட்டும் தான் செய்வாங்களா?
சும்மா கேட்டேங்க.
அவ்வளவுதானா? நான் போட்டுமா?
ஏன் சீதா, உங்களுக்கு பயமா இருக்கா?
இல்லை.
சரி வாங்க போலாம். என்ன மாப்பிள்ள பேசியாச்சா? ஆமா மாமா. சீதா உள்ள போமா.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளையும் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு. அப்ப பேச வேண்டியதை பேசிடலாம்ல?
ஆமா பேசிடலாம். நிச்சயத்தை எப்போ வச்சுக்கலாம்னு சொல்லுங்க, உடனே வச்சிருவோம்.
இந்த மாசமே ஒரு நல்ல தேதியா பார்த்து நிச்சயத்தை வச்சுப்போம். கல்யாணத்தை வேணா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வச்சுக்கலாம்.
அப்பா வாங்க. ஏன் இவ்வளோ லேட்டு? இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. இவங்க தான் என்னோட அப்பா.
என்னது இவங்களா?
என்னது நீங்களா?
ருக்மணி, இது நம்மளோட எதிரி குடும்பம். இந்த குடும்பத்துக்கும் நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க போற. வேண்டாமா, இவங்களை எல்லாரையும் வெளியே போக சொல்லு.